ஆறுகள் அழகு சேர்க்கின்ற தொகுதி ஆரணி. பட்டு, கோரைப்பாய் நெசவு, அரிசி உற்பத்தி, சிற்பத் தொழில் ஆகியவற்றுக்கு புகழ்பெற்ற ஆரணி தொகுதியில் பெரும்பாலும் கிராமங்களை உள்ளடக்கிய நடுத்தர அடித்தட்டு மக்கள்தான் அதிகம் வசிக்கிறார்கள். சொல்லிக் கொள்ளும்படியாக தொழில் வளம் இல்லாததால் எண்பது விழுக்காடு மக்கள் சிறு குறு தொழிற்பேட்டைகளில் தினக்கூலிகளாகவே வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தகுதியான பணி வாய்ப்புகளும் உருவாக்கப்படாததால் படித்த இளைஞர்களும் உள்ளூரிலேயே கிடைக்கும் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். சுமார் பதினைந்து லட்சம் வாக்காளர்களை கொண்ட ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் வன்னியர்களும் அதற்கடுத்த எண்ணிக்கையில் பட்டியல் இனத்தவர் மற்றும் முதலியார் சமூகத்தினரும் கணிசமாக இஸ்லாமியர்களும் வசிக்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்பிற்கு பின் உருவான ஆரணி மக்களவைத் தொகுதி திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு உட்பட்ட போளூர், ஆரணி, வந்தவாசி, செய்யாறு ஆகிய நான்கு தொகுதிகளையும் விழுப்புரம் மாவட்டத்துக்கு உட்பட்ட செஞ்சி, மயிலம் ஆகிய இரண்டு தொகுதிகள் உட்பட மொத்தம் ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளை உள்ளடக்கியது. ஏழு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் ஆண் வாக்காளர்கள், ஏழு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரம் பெண் வாக்காளர்கள், நூற்று ஒன்பது இதர வாக்காளர்கள் என மொத்தம் பதினான்கு லட்சத்து தொண்ணூறாயிரம் வாக்காளர்களை கொண்டது ஆரணி மக்களவைத் தொகுதி. இந்த தொகுதியில் உள்ள ஆரணியில் உற்பத்தியாகும் உலகத்தரம் வாய்ந்த புகழ்பெற்ற கைத்தறி பட்டு தமிழ்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதியாகிறது. இத்தொழிலை நம்பி ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட நெசவாளர்கள் உள்ளனர். அதேபோல் அருகில் உள்ள களம்பூர் அரிசியின் தரமும் பெயர் பெற்றதாகும். ஆரணி மற்றும் களம்பூர் பகுதியில் மட்டுமே முன்னூறுக்கும் மேற்பட்ட அரிசி ஆலைகள் இயங்கி வருகின்றன. செய்யாறில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய கூட்டுறவு சர்க்கரை ஆலை இயங்கி வருகிறது. வந்தவாசியில் கோரைப்பாய் உற்பத்தி முதல் இடம் வகிக்கிறது. செஞ்சி தேசிங்கிராஜா கோட்டையும் மயிலம் பகுதியில் உள்ள முருகர் கோவிலும் இந்த தொகுதியின் சிறப்பம்சங்களாக உள்ளன.
ஆரணி தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள பாமகவை சேர்ந்த முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரான ஆ. கணேஷ்குமார் களமிறங்கியுள்ளார். திமுக கூட்டணியில் அக்கட்சியை சேர்ந்த தரணிவேந்தனும் அதிமுகவில் அக்கட்சியை சேர்ந்த கஜேந்திரனும் போட்டியிடுகிறார்கள். ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பவர் தற்போது கடலூர் தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த விஷ்ணு பிரசாத். கடந்த நான்கரை ஆண்டுகளில் நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்த இடமே தெரியவில்லை என்கின்றனர் தொகுதி மக்கள்.
இங்கே வந்து விஷ்ணு பிரசாத் என்ற வேட்பாளர் இருந்ததாக சொல்கிறாங்க. அவர் முகத்தை நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. எலெக்ஷன் நிற்கிறதுக்கு முன்னாடியே மத்திய பல்கலைக்கழகம் கொண்டு வரேன்னாங்க, அதை பற்றி எதுவும் கிடையாது. ஜவுளி பூங்கா, ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா கொண்டு வரேன்னாங்க, அதுவும் எதுவும் கிடையாது.
இந்த ஆரணி பாராளுமன்ற தொகுதியில் போன முறை ஜெயிச்சவர் வந்து விஷ்ணு பிரசாத். அவர் வந்து இது வரைக்கும் எதுவும் எந்த ஒரு வளர்ச்சி திட்டத்துக்கும் நான் ஜெயிச்ச முறை ஓட்டுக்காக வரல பார்த்தேன், அது வரைக்கும் இது வரைக்கும் பார்க்க பார்க்க முடியல. செஞ்சியில் வந்து செஞ்சிக்கோட்டை ஃபேமஸ், ராஜா தேசியம் செஞ்சிக்கோட்டை ஃபேமஸானது, உலகத்துக்கு ஃபுல்லாகவே தெரியுது. ஆனால் ராஜா ராஜா கோட்டைக்கும் ராணி கோட்டைக்கும் ரோப் கார் விடணும்னு சொல்லிட்டு மொதல் கோரிக்கை இருபது முப்பது ஆண்டுகளுக்காக நடந்துருக்குது, இது வரைக்கும் செய்யலை. செஞ்சி செஞ்சி பகுதினாவே தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் கமிட்டினா செஞ்சி கமிட்டி. செஞ்சி கமிட்டிக்கு விவசாய கொள்முதல் செய்கிறதுக்கு போதிய வசதி இல்லை, எடை போடுறதுக்கு முடியல. பத்து நாள் ஆகுது. ஒரு விவசாயி வந்தான்னா பத்து நாள் காக்க வேண்டியதாக இருக்குது, அதையும் செய்யலை. அப்புறம் வந்து நம்ம ஆரணி பாராளுமன்றம்னா ப பட்டு பிடிச்ச வளர்ச்சி, பட்டு ஏற்றுமதி, ப அந்த ஏற்றுமதி இன்னும் வளர்ச்சி படணும், நல்லா டெவலப் பண்ணல.
கைத்தறி தொழில் நலிவடைந்த நிலையில் நெசவாளர்கள் வாழ்வாதாரத்தை இழந்து போராடிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கடைசி வரை அவர் கண்டுகொள்ளவே இல்லை என்பது நெசவாளர்களின் குற்றச்சாட்டு.
இங்கே இங்கு உற்பத்தியாகும் பட்டு சேலைகள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. இங்கு ஆரணியில் உற்பத்தியாகும் பட்டு சேலைகள் உலகம் முழுவதும் விற்பனை ஆகக்கூடியவை. இங்கு பட்டு பூங்கா அமைக்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை பல வருடங்களாக இருக்கிறது. சென்ற முறை பாராளுமன்ற தேர்தல் நடந்த பொழுதே அமைத்து தருகின்றோம் என்று உறுதியளித்தார்கள். இதுவரை பட்டு பூங்கா அமைக்கவில்லை. பட்டு பூங்கா அமைத்து பட்டு நல வாரியம் அமைக்குமாறு அதை அமைத்து தந்தால் எங்களுக்கு மிகவும் ஒத்துழைப்பாக இருக்கும், மிகவும் நன்றாக இருக்கும்.
செஞ்சி ஒன்றியத்துக்கு பக்கத்தில் பாலப்பாடியில் சுகர் ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கக்கூடாதுன்னு அப்பயே போராட்டம் பண்ணோம். போராட்டம் பண்ணி கேட்கல, ஓப்பன் பண்ணாங்க. நிலத்தில் இருக்கிற நீரை நீரை ஃபுல்லாக உறிஞ்சி எடுத்துகிட்டு சுத்தமான தண்ணி கிடைக்கல, குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கல, ஆடு மாட்டுக்கு தண்ணி இல்லை, விவசாயம் பண்ண முடியல, போதிய பற்றாக்குறையாக இருக்குது நீர் வளம்.
இங்கே எம்பி தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்க்க போனால் இங்கே செஞ்சியில் கமிட்டி இருக்குது. தஞ்சை டெல்டா கமிட்டிங்களை விட அங்கே கொள்முதல் பண்ணுறத விட ரெண்டாவது தமிழ்நாட்டிலேயே ரெண்டாவது நெல் கொள்முதல் நிலையம்னு பார்த்தா நம்ம செஞ்சி கமிட்டி தான். அங்கே போதுமான பதப்படுத்துதல், நெல்லை பதப்படுத்துறதுக்கு உண்டான ஃபெசிலிட்டி சரியாக இல்லை. அது என்னென்னா இருக்கிறது மழை பெஞ்சால் இங்கே வெளியில் நெல் வைக்கிறதுனால அது மழையில் நனைஞ்சி வீணாக போயிடுது. விவசாயிகளுக்கு பெரும் பாதிப்பாக இருக்குது. அதனால் பதப்படுத்தல் கிடங்கு அமைச்சு தரேன்னு சொன்னார். அது கொஞ்சம் அமைச்சு தந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். அது மாதிரி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஏகே மூர்த்தியால் கொண்டு வரப்பட்ட திண்டிவனம் டு திருவண்ணாமலைக்கு இங்கே செஞ்சி வழியால் போகிற ட்ரெயின் திட்டம் எடுத்துக்கின்னு வந்தாங்க இருந்தாங்க. அதை பற்றி கொஞ்சம் சட்டம பாராளுமன்றத்தில் பேசி இது கொஞ்சம் மூவ் பண்ணி எடுத்துருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இந்த பகுதியிலேருந்து பூ, பழம், பழ வகைகள்லாம் கொஞ்சம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு, சென்னைக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருந்திருக்கும். இங்கேருந்து அதிகமாக இறங்குறது மக்கள் அனைவரும் சென்னைக்கு வேலைக்கு போகிறாங்க, இல்லைன்னா பெங்களூர் போகிறாங்க. அதை கொஞ்சம் இங்கே கொஞ்சம் தொழில் தொழிற்பூங்கா ஆரம்பிச்சிருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
செய்யாறு அருகே உள்ள மேல்மா கிராமத்தில் சிப்காட் தொழிற்பேட்டைக்காக விளை நிலங்களை கையகப்படுத்தும் விவகாரத்தில் விவசாயிகள் மீது அடக்குமுறை ஏவப்பட்ட போது விவசாயிகளுக்காக அவர் குரல் கொடுக்கவில்லை என்பதும் அவர் மீது கூறப்படும் புகார். கூட்டணி கட்சி என்ற உரிமையில் மாநில அரசிடம் வலியுறுத்தி இருக்கலாம். ஆனால் விஷ்ணு பிரசாத் அதை செய்ய தவறிவிட்டார் என்கின்றனர். தொகுதி மக்களின் நல்லது கெட்டதுகளில் சுகத்துக்கங்களில் பங்கெடுத்ததில்லை என்பது பொதுவான குற்றச்சாட்டு. தொழிலாளர்களின் நலனுக்காக செய்யாறு பகுதியில் ஒரு இ எஸ் ஐ மருத்துவமனை கேட்டோம். இப்போது வரை அதற்கான முயற்சியை கூட அவர் எடுக்கவில்லை என்றும் கூறுகின்றனர் தொகுதிவாசிகள்.
இப்போ வந்து சிப்காட் மேல்மா சிப்காட்டில் வந்து விவசாயிகள் நிலத்தை வந்து ஆய மூவாயிரம் ஏக்கராவுக்கு மேலே எடுத்து விவசாயிகளை பாதிக்கப்படுற ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா வச்சுருக்காங்க, மொத்தத்தையும் பிடுங்குறாங்க. ரெண்டாவது வந்து என்னென்னா ஏவேவில் வந்து அங்கே இருக்கிற விவசாயிகளே கிடையாதுன்றோம். விவசாயிகளை குண்டா செட்டு தான் போகிறாங்க. அரசு வந்து விவசாயிகளுக்கு நல்லதே செய்யலை. ஒரு மூட்டை நெல் வந்து மூவாயிரம் கொடுக்கணும் வந்து இப்போ நீ உரம் ரேட்டு வந்து யூரியானுடைய ரே வந்து ஐம்பது கிலோ வந்தது வந்து இப்போ நாற்பத்தஞ்சு கிலோ ஆயிடுச்சு. இப்போ மருந்து விலையெல்லாம் ரேட்டு ஓவராக ஆயிடுச்சு. நெல் விலை வந்து இருக்கிற கம்மியாக போகுது. இப்போ இப்போ வந்து இப்போ பருவநிலை என்னென்னா பனிப்பயிர் தான். இப்போ ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரத்துக்கு இருக்கிறாங்க. கவர்மெண்ட் வந்து இது கூட்டி கொடுக்கணும் என்று விவசாய பாதுகாப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஆரணி தொகுதியில் உட்பட்ட திருவண்ணாமலை திண்டிவனம் இடையே ரயில் பாதையை கொண்டு வருவதற்காக முயற்சி செய்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அடிக்கல் நாட்டப்பட்டது. அப்படி அடிக்கல் நாட்டப்பட்ட பிறகும் எந்தவித நடவடிக்கையும் இந்த மத்திய அரசு எடுக்கவில்லை, நிதியே ஒதுக்கவில்லை. ஒரு நூறு கோடி ரூபாய் மட்டும் ஒதுக்கிவிட்டு அதனை எப்படி செயல்படுத்த முடியும்? இதுவரை நில ஆர்ஜிதமே செய்யப்படவில்லை. அந்த வகையில் கிடப்பிலேயே போட்டுவிட்டார்கள். அது வருமா வராதா என்பதே தெரியவில்லை.
வருகின்ற வேட்பாளர்கள் இருப்பு பாதையும் பட்டு பூங்காவும் கொண்டு வர வேண்டும். லோக்கல் பிரச்சனை என்று பார்த்தால் முக்கியமாக ஆரணி பஜார் வீதியிலே ஒரு டாஸ்மாக் கடை இருக்கிறது. அதை உடனடியாக வேறு இடத்திற்கு மாற்றம் செய்ய வேண்டும். எடுக்க மாட்டாங்க, வேறு இடத்துக்கு மாற்றம் செய்யணும். ரெண்டாவது, அருமையான இந்த மருத்துவமனை, ஆரணி மருத்துவமனையை மேம்படுத்தப்பட்ட மருத்துவமனையாக உடனடியாக செய்து மக்களுக்கு உதவ வேண்டும். மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த வேட்பாளர்கள் வர வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரணி பாராளுமன்ற தொகுதிக்கு எங்கள் அரிசி ஆலை சார்பாக நாங்கள் தொழிற்பேட்டை வேண்டும் என்று முக்கிய கோரிக்கையாக வைக்கிறோம். காரணம், ஆரணியில் சுமார் நூற்றி இருபது அரிசி ஆலைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இதில் இதன் மூலம் நேரடியாக வேலைவாய்ப்பு பெறும் வேலை ஐயாயிரம் ஊழியர்களும் மற்றும் மறைமுகமாக வேலைவாய்ப்பு பெறும் ஐம்பதாயிரம் ஊழியர்களும் இங்கு இருக்கின்றனர். அரிசி ஆலையை சார்ந்து மோட்டார், லாரி, பதிர், மாட்டுத் தீவனம், இதர தொழில்கள் துணை தொழிலாக வளர்ந்து கொண்டு வருகின்றன. இன்றைய காலகட்டத்தில் ஆரணியில் மிக முக்கியமாக இரு கண்களில் ஒரு கண்களாக அரிசி ஆலைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அரிசி ஆலைகளுக்கு இன்னும் எந்தவித கோரிக்கைகளும் எந்த அரசாங்கமும் செய்யவில்லை என்பதை மிக வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வருங்காலங்களில் அரிசி ஆலைக்கு என்று தனியாக இடம் ஒதுக்கி கொடுத்தால் ஒழிய இந்த தொழிலை காப்பாற்ற முடியும்.
நிறைய குளங்கள், ஏரிகள் இருக்கிறதுனால இங்கே தடுப்பணைகள் தேவைப்படுகிறது. அதிகமான தடுப்பணைகள் தேவைப்படுகிறது. கடந்த காலங்களால் இதுதான் வாக்குறுதியாக கொடுத்தாங்க, தடுப்பணைகள் வேணும், இங்கே நீருடைய மேலாண்மை அதிகரிக்கணும். இதனால் விவசாயிகள் கிட்டத்தட்ட முழு வருடமுங்க வருடமும் அவங்களுடைய விவசாய நிலங்களை உழுது பண்ணி அவங்க விவசாயம் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இத்தனை ஆட்சிகள் மாறினாலும் இதுவரைக்கும் இந்த தடுப்பணைகள் நிறைவேற்றியதே இல்லை.
பா.ம.க சார்பில் போட்டியிடும் கணேஷ்குமார் இவற்றையெல்லாம் சுட்டிக் காட்டுவதோடு தேர்தல் பரப்புரையின் போது திண்டிவனம் நகரி இடையிலான தொடர்வண்டி பாதை திட்டம், திருவண்ணாமலை திண்டிவனம் தொடர்வண்டி பாதை திட்டம் ஆகியவற்றை விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுப்பேன் என உறுதி அளிக்கிறார். விவசாயம், நெசவுத் தொழில் வளர்ச்சி மேம்பாட்டுக்கான திட்டங்கள் கொண்டு வரப்படும் என்றும் கூறுகிறார். ஆரணியில் பட்டுச் சேலைக்கும் அரிசிக்கும் ஏற்றுமதி மையம் அமைக்க நடவடிக்கை எடுப்பேன் என நெசவாளர்கள் மற்றும் விவசாயிகளிடம் எடுத்துக் கூறி வாக்கு சேகரிக்கிறார். இப்பகுதி நெசவாளர்களின் வேண்டுகோளை ஏற்று ஆரணி பகுதியில் பட்டு ஜவுளி பூங்கா அமைக்கவும், அரிசி ஆலை உரிமையாளர்களின் வேண்டுகோளை ஏற்று அரிசி ஏற்றுமதி முனையமும் அமைக்க நடவடிக்கை எடுப்பேன் என்கிறார் பா.ம.க வேட்பாளர் கணேஷ்குமார். பட்டு மற்றும் அரிசி ஏற்றுமதி மேம்பட நீண்ட நாட்களாக மெத்தன போக்கில் நடைபெற்று வரும் திண்டிவனம் நகரி இடையே அமைக்கப்பட்டு வரும் இருப்பு பாதை திட்டத்தை விரைவுபடுத்த நடவடிக்கை எடுப்பேன் என்றும் உறுதி அளிக்கிறார். ஆசியாவிலேயே மிகப்பெரிய செய்யாறு கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் அடிக்கடி ஏற்படும் தொழில்நுட்ப கோளாறுகளை சீரமைத்து சர்க்கரை ஆலையை மேம்படுத்த நடவடிக்கை, வந்தவாசி பகுதியில் தயாராகும் கோரை பாய்க்கு புவிசார் குறியீடு பெற்று தொழிற்பேட்டை அமைக்க நடவடிக்கை எடுப்பேன் என்றும் கூறுகிறார் கணேஷ்குமார்.
மீண்டும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்களை கொண்டு வருவதற்கு நீங்கள் அனைவரும் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொண்டு, நரேந்திர மோடி அவர்கள் ஏற்கனவே பத்து வருஷம் மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பத்து வருஷம் ஒரு நாட்டினுடைய பிரதமராக இருந்திருக்கிறார். ஒரே ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இல்லைங்க. கரைபடாத கரத்திற்கு சொந்தக்காரராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்தான் அப்படின்னு பார்த்தா அவருடைய அமைச்சரவையில கூட ஒருத்தருக்கு மேல கூட ஒரு குற்றச்சாட்டு இல்லை. எந்த திட்டத்தை செயல்படுத்தினாலும் நேரடியாக மக்களுக்கு சென்று சேர்ப்பதற்கான திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர். இடைத்தரகர்களே இல்லை. நூறு நாள் வேலை திட்டமா நேரடியாக பணம் பயனாளிகளுக்கு வந்து சேர வேண்டும். இடையில கையில கொடுத்தாதான் பத்து ரூபா பிடிச்சிக்கிட்டு இருபது ரூபா பிடிச்சிக்கிட்டு கொடுக்குறாங்க. யோசிங்க, எந்த ஒரு திட்டத்தை தீட்டினாலும் தன்னுடைய திட்டத்திற்கு இன்னொருத்தருடைய பேரை வச்சுக்கிற ஆட்சி தான் இங்கே நடக்குது. அப்பல் கற்ற கரைபடாத கரங்களை கொண்ட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி வேணுமா? இல்லை எதுக்கு எடுத்தாலும் காசு, என்ன போய் கேட்டாலும் காசு. இங்க ஆயாமா வேலை கேட்டா காசு, ஏதாவது ஒன்று தொட்ட ஒரு சர்டிபிகேட் வாங்கினா கூட இங்க காசு. அப்படி இருக்கின்ற நிலைமைக்கு மாற வேண்டும் என்று சொன்னால் பாரத பிரதமராக நரேந்திர மோடி ஐயா அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அனைத்து திட்டங்களையும் மக்கள் சரியா புரிஞ்சுக்கணும்.
வந்தவாசி மற்றும் ஆரணி அரசு மருத்துவமனைகளின் தரம் உயர்த்தவும், முடையூர் கிராமத்தில் சிற்பத் தொழிலில் உள்ள பல்லாயிரக்கணக்கான சிற்பக் கலைஞர்கள் தொழில் மேம்படவும் நடவடிக்கை எடுப்பேன் என உறுதி கூறுகிறார். முடையூர் கிராமத்தில் குடிசை தொழிலாக கற்சிற்பங்களை வடிக்கிறார்கள். அதற்கான மூலப்பொருள் கிடைப்பதில் சிக்கல் இருக்கிறது. போதிய விலையும் கிடைப்பதில்லை. சிற்பத் தொழிலுக்கு மானியம் கிடைக்க வழிவகை செய்வேன் என உறுதியளிக்கும் கணேஷ்குமார் சிற்பக் கல்லூரி கொண்டுவர நடவடிக்கை எடுப்பேன் என்கிறார். பொன்பத்தி ஏரியை பறவைகள் சரணாலயமாக அறிவிக்கச் செய்து பாதுகாப்பேன் என்றும் கூறுகிறார். வீடூர் அணையில் படகு சவாரிக்கு ஏற்பாடு செய்து சுற்றுலாவை மேம்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபடுவேன் என உறுதி கூறுகிறார். முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பி உள்ள போளூர் பகுதியில் வேளாண் கல்லூரி அமைக்கவும், பல ஆண்டுகளாக நடைபெற்று வரும் போளூர் தொடர்வண்டி மேம்பாலத்தை விரைவில் கட்டி முடிக்கவும் நடவடிக்கை எடுப்பேன் என திட்டவட்டமாக கூறுகிறார் பா.ம.க வேட்பாளர் கணேஷ்குமார். ஏற்கனவே செஞ்சி தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தவர், மக்களுக்கு நன்கு அறிமுகமானவர் என்பதாலும் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தபோது தொகுதிக்குச் செய்த பணிகளை சுட்டிக்காட்டியும் மக்களுடன் எளிமையாக உரையாடி வாக்கு சேகரிக்கும் கணேஷ்குமாருக்கு மக்கள் அமோக ஆதரவு தெரிவிக்கின்றனர்.